கோவிலை நாடிடுவோம். மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி மலர்பதம் பாரிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம். அவள் கோவிலை நாடிடுவோம். கோல விழி கொண்ட கோமதி அவளை ஆதி பராசக்தி. நீல விழி கொண்ட காளியும் அவளை ஆதி பராசக்தி. கோல விழி கொண்ட கோமதி அவளை ஆதி பராசக்தி. நீல விழி கொண்ட காளியும் அவளை ஆதி பராசக்தி. முக்காலும் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதி பராசக்தி. முக்காலும் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதி பராசக்தி. திரிசூலம் காட்டிட சுந்தரி அவளை ஆதி பராசக்தி. எமையாலும் பராசக்தி. மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி மலப்பது பாரிடுவோம். காலமெல்லாம் நம்மை காட்டிடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம். அவள் கோவிலை நாடிடுவோம். பம்பை உடுக்கை பாட்டொலி கேட்டால் பவனி வரும் மகமாயி. பம்பை உடுக்கை பாட்டொலி கேட்டால் பவனி வரும் மகமாயி. பொன்மணி சலங்கை ஒலித்திடவே ஆடி வரும் திருசூலி. பொன்மணி சலங்கை ஒலித்திடவே ஆடி வரும் திருசூலி. அன்பில் வடிவாய் வந்தவள் நீயே ஆதி பராசக்தி. அன்பில் வடிவாய் வந்தவள் நீயே ஆதி பராசக்தி. அம்பிகை மாறி அருளை தருவாள் ஆதி பராசக்தி. எமையாலும் பராசக்தி. மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி புலப்பது பாரிடுவோம். காலமெல்லாருமை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம். அவள் கோவிலை நாடிடுவோம்.
காதல் கடிதம் கேட்கவே மேகம் எல்லாம் தான் காணி நீளம் கொண்டு வா வேணாமயோனே. காதல் கடிதம் கேட்கவே மேகம் எல்லாம் தான் நீளம் கொண்டு வா வேணாமயோனே. சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள் இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல்
காதல் கடிதம் தீர்த்தவே மேகமெல்லாம் தான் காலி நீளம் கொண்டு வா பேணாமையோ பெண். சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள் இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும்.
கள்ளத்தில் வார்த்தைகள் கண்ணால காட்டி பேனாவில் கூட்டி வைத்தது எந்த பிள்ளையும். கள்ளத்தில் வார்த்தைகள் கண்ணால காட்டி பேனாவில் கூட்டி வைத்தது எந்த பிள்ளையும். பொன்னே உன் செல்வத்தை பூவாக நினைக்கிறேன், செல்வத்தால்
அன்பே உந்தன் அன்பில் ஆடி போகின்றேன், செம்புக்கள் தீண்டும் போது சத்து சத்து பூ பூக்கிறேன். காதல் கடிதம் தீட்டவே மேகமெல்லாம் காயும், வானிலம் கொண்டு வா பேனாமைகள் தீரும். சந்திரனும் சூரியனும் எங்கள் காதல் வெல்லும், இரவு பகல் எப்பொழுதும் மஞ்சள் உன்னை சேர்ந்திடும்.
கண்ணே உன் கால்குளத்தில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது இணங்க மாட்டேனா.
பெண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சிணுங்க மாட்டேனா.
கண்ணே உன் கால்குளத்தில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது இணங்க மாட்டேனா. காதோடு மணமல்ல கண்ணோடு வில்லானா, கண்ணே நான் உறங்கும் போது உறங்க மாட்டாயா.
தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா, மேலாடை தீண்டும் போது வெக்கம் என்ன முந்தானையா. காதல் கடிதம் தீட்டவே மேகமெல்லாம் காயும், வானிலம் கொண்டு வா பேனாமைகள் தீரும். சந்திரனும் சூரியனும் எங்கள் காதல் வெல்லும், இரவு பகல் எப்பொழுதும் மஞ்சள் உன்னை சேர்ந்திடும்.
எனது நான் நாட்டியம் ஆடும் பொழுது என் நாட்டு படதளபதியோ எனக்கு கஞ்சாடை காட்டினார், கைஜாடை காட்டினார். அவர் இன்று வருவாரா நாளை வருவாரா என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றேன். அவர் வருகை எனக்கு எப்போது வேண்டும், வருகிறாரா என்று பார்ப்போமே.
இதோ வந்து விட்டேன் கலா உனக்காக.
கெட்டிக்காரனா? வணக்கம் வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
என்னை தேடுவதற்கு என்ன காரணம், என்னை பார்ப்பதற்கு என்ன காரணம்?
கலா. உன்னால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டும்.
என்னால் உங்களுக்கு ஒரு காரியமாக வேண்டுமா?
ஆமா
அது என்னவென்று தெளிவாக இருக்கிற விளக்கமாக புரியும்.
கலா, இந்நாட்டு இளவரசி பூங்குழலி இருக்கின்றாளே, அவள் யார் தெரியுமா?
இருக்கின்றார் யார்?
என்னுடைய அக்கா மகள். சின்னஞ்சிறு வயது முதல் அவள் எனக்குத்தான் என்று மனக்கோட்டை கேட்டு வைத்திருந்தேன்.
மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன்.
அப்படி இருக்கும்போது நிறைந்த அரசபையில் எனக்கும் பாண்டியனுக்கும் ஆள்போட்டி ஏற்பட்டது.
இருக்கும் பொழுது
வெற்றி பெற்று விட்டான் பாண்டியன்.
பாண்டியன்
வெற்றி பெற்ற பாண்டியனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று இந்த பூங்குழலி உரைத்து விட்டார். இந்த திருமணம் நடக்கக்கூடாது.
உரைத்து விட்டார்.
இந்த திருமணத்தை நிறுத்த தகுந்த யோசனை கூற வேண்டும்.
ஏண்டா திருமணம் நடைபெறவில்லை இதற்கு தக்க யோசனை அவருக்கு வேண்டாம். அவ்வளவுதானே, என்னால எதுவுமே முடியும், இதுவா முடியாது.
ஆமா. அப்படியா கலா?
எனக்கு உங்களுடைய செவியை கொடுங்க, விளக்கமா நான் சொல்றேன்.
அப்படியா
அவ்வளவுதான், இதை செய்து முடித்தால் போதும்.
கலா? இவ்வளவுதானே?
ஆமா,
நீ சொல்வதை போல் சிறப்பாக நான் செய்து முடிக்கிறேன்.
அப்படியா?
அது மட்டும் முடியாது கலா, இந்த நாட்டில் நானும் தன்னந்தனிமையாகத்தான் இருக்கின்றேன்.
என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நானும் தன்னந்தனிமையாக தான் இருக்கிறேன் பாரு.
நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தால் இந்த நாட்டையே கைப்பற்றலாம்.
எனக்கு நாம் இருவரும் மட்டும் சேர்ந்தாலும் இந்த நாட்டை கைப்பற்றலாமா?
கலா, ஆமா
நீங்க சொல்லும் போதே இவ்வளவு ஆசையா இருக்குது. அத என்னத்தடா, அதை செஞ்சா எப்படி இருக்கும்?
ஆமா கலா,
எனக்கு எந்த நேரத்துல உங்களை பார்க்கும் பொழுது என் மனசு எப்படி நமக்கிறது சொல்லட்டா துடிக்கிறது நெஞ்சும் தடையிட்டு இருக்கிறாலும் கொஞ்சம்.
எப்படி? ஆஹா, அப்படியா?
உங்களை சொல்வதற்கோ உங்களை வர்ணிப்பதற்கோ வார்த்தைகளே கிடையாது. பாரு, ரோஜாவில் முள்ளுண்டு, முள்ளுக்கு மனமுண்டு, என் இதயத்தில் ஒரு இடம் உண்டு, அது எவருக்குமே போய் சேராது.
அப்படியா? முள்ளுண்டு
எப்படி தெரியுமா?
எப்படி?
எனக்கு நாளான தாமரை
வாயா.
நாளான தாமரை கிட்ட வந்து முத்தம் கொடுமா. என்ன கண்ண உடம்பு தானா.
உங்க தகனக செய்ய உடம்பு
உங்க மார் மேல சாயணும், மடி மேல தூங்கணும், வாங்கோனா முத்து தாங்கோனா, வாங்கோனா முத்து தாங்கோனா. எம்மா எம்மா உள்ள நான் இல்லைன்னா சொல்ல, ஏ எம்மா எம்மா உள்ள நான் இல்லைன்னா சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல.
மெல்ல
நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, உங்க கவலை எனக்கு புரியவில்லை. மூணு மாசம் நாலு வாரம் குளிக்கலையா, குளி குளிக்கலையா. உங்க மார் மேல தாயணும், மடி மேல தூங்கணும், வாங்கோனா கட்டி புடிங்கோனா, வாங்கோனா கட்டி புடிங்கோனா. எம்மா எம்மா உள்ள நான் இல்லைன்னா சொல்ல, ஏ எம்மா எம்மா உள்ள நான் இல்லைன்னா சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல.
மெல்ல.
நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, உங்க கவலை எனக்கு புரியவில்லை.
கலா, நாம் இருவரும் இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
உண்மைதான்.
காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும், செயலே ஆற்றலாக இருக்க வேண்டும், பொறுப்புடன் இருக்க வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும். இப்படி இருந்தால் நாம் இருவரும் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம்.
எனக்கு ஒரு பொருள் மீது ஆசை வச்சால் மட்டும் போதாது, அதை அடையணும்னு
கலா, என்ன இருக்கணும்?
எண்ணம் இருக்க வேண்டும்.
ஆமா கலா,
எனக்கு ஆக இருக்கிறது பொருள் பொருள் என்று உரைத்தாய், அந்த பொருள் கைக்கு எட்டாது.
ஆமா
அதை விட்டுவிட்டு அந்த பொருளை எப்படி அடையலாம் என்று ஆசை கொண்டார். ஆ பேசியா நான் பரோட்ட மாவா பேசி வந்துக்கிறேன். நீ பேசி பேசி உனக்கு பழக்கம் இருக்குது. என்ன பண்ணுவே? ஆ சரிதான். ஏங்க அது மட்டும் கிடையாது, நான் எழுதுறது போல நீங்க செய்து வாங்க.
கலா, வேற எப்படி? கலா, ஆனால் ஒன்று, இதை உன்னால் செய்து முடிக்க முடியுமா?
நான் யார்?
யார்?
ஒரு பெண். ஒரு பெண்ணினைத்தால் எதையும் சாதிக்கலாம். எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால் சகலமும் பெண்ணால்.
சகலமும் உன்னால்.
இதே விரால் விலகி விட்டுவேன். பிடி விஷத்தையும் கலக்குவேன் கலக்குவேன்.
கலக்கு கலக்கு.
அது மட்டும் கிடையாது.
வேற எப்படி கலா?
ஏங்க நீங்க ஒரே ஒரு புள்ளி வையுங்களேன்,
கலா, புள்ளி வையுங்களேன்.
நான் ரங்கோலி கோலமே போடுறேன்றேன்.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, நீங்க ஒரே ஒரு கோடு போடுங்களேன்.
வேற எப்படி? கோடு போடுறேன்,
இது வரைக்கும் பைபாஸ் ரோடு இல்ல, இதுக்கு பைபாஸ் ரோடு அம்மா போடுறேன்.
நீ போடுற.
அது மட்டும் கிடையாது, நீ வெள்ளை மட்டும் காட்டி அம்மா உழவும் காட்டுறேன்.
வேற எப்படி? காட்டு. அடடா.
அது மட்டும்.